ஓகே, அடுத்த கதை பேசலாமா? என்ன கதைனா எதில் விட்டேன், எதுலேயோ விட்டுட்டேன். அந்த கதை என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் இப்போ என்ன பண்ணேன், சாயந்தரமாக தண்டராம்பட்டு தாண்டி அந்த மேல்ராவந்தவாடி வரைக்கும் போனேன். ஆனால் அந்த பக்கம் ரோடு வந்து சரியாக இல்லை. அதுக்கப்புறம் நிறைய நீ ஏமா ஊ சொல்லின்னு இருக்கிற? இந்தா உன் செல்லுக்கோசரம் தான் உக்காந்துக்கிறியா? இந்தா
இந்த செல்லு உண்டா?
நான் ஃபோன் பண்ணேன், அம்மா எனக்கு ஒரு பேசிக் செட் வாங்கிட்டேன் அம்மா.
பேசிக் செல் வாங்கிக்கோங்க.
அம்மா வாங்கித்தாம்மா, காசு இல்லைம்மா.
காசு கொடுத்தா பேசிக் செல்லாம் இல்லை.
அம்மா காசு இல்லாதாம்மா உங்ககிட்ட கேட்குறேன். காசு இருந்துச்சுன்னா நானே வாங்கிப்பேன், நான் ஏன் உங்களை கேட்க போகிறேன்? குடுமா கொஞ்சம் காசு. அப்புறம் என்னாச்சுன்னா, சரி அருளே உனக்கு 10ஆம் தேதி குத்துறேன், அருள் உனக்கு 10ஆம் தேதி குத்துறேன்டா காசு.
அந்த காசு எடுத்து அம்மா செலவு பண்ணிட்டுன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதா?
நான் கொடுத்த நாளைக்கு எடுத்து வரதான், நாளைக்கு சொல்லிட்டேன் கிட்ட கூட இன்னைக்கு காட்டினாங்க. காலைல போன்
இன்னைக்கு தான் கேட்டேன், அம்மா இருந்தா குடுமா 10ஆம் தேதி தரேன்.
வீட்டு ரசீது, குழா ரசீது எல்லாம் கட்டணும்.
காசு இல்லைம்மா.
காலையிலே சொல்லிட்டேம்மா, சார் கொடுக்க சொல்லியா நாளைக்கு போகிறேண்ணே.
சரிப்பா, நாளைக்கு காலையில் சாப்பாடு வைங்க, சுத்தமாக குளிச்சுட்டு துணி வச்சுக்க, தலைக்கு தண்ணி ஊற்றணும்.
சரி ஓகே, அடுத்த கதை நம்ம பேசலாம். என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம். என்ன பேசலாம்? தண்டராம்பட்டு போனேன். தண்டராம்பட்டு போயிட்டு அங்கேருந்து வேற ஒரு ஊருக்கு போனேன். அங்கே வேற சிவன் கோயிலுக்கு போனேன். சிவன் கோயில் போனால் அந்த பாட்டிக்கு பயங்கரமாக இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னாங்க. இடுப்பு ஏன் வலிக்கும்? கிட்னி பாதிச்சா இடுப்பு வலிக்கும். ஆமாந்தான், ஒருவேளை அவங்களுக்கு கிட்னி பாதிச்சிருக்கலாம். அதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லலை. பட் வியாதியை பற்றி பேசுகிற நிலமையில நான் இல்லை, சரியா? நான் வந்து இப்போ ஹாப்பியாக எங்கா சரி நல்லா ட்ரெஸ் தலையெல்லாம் வாரிட்டு நல்லா ஜாலியாக இருக்கேன் அப்படின்னா, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நான் வந்து என்னை கவனிக்கவே இல்லை. நான் எங்கா இல்லை, நான் ஹாப்பியாக இல்லை, எங்கே இல்லைன்னா நான் மேக்கப்லாம் போடல, நான் வந்து என்னை அழகுபடுத்திக்கல, நான் சந்தோஷமாக இல்லை, நான் யார்கிட்டையும் சிரித்து பேசலை, நான் எப்போவும் தனியாக இருப்பேன், எப்போவும் தனிமையிலே இருப்பேன், நான் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் கஷ்டப்படுவேன், பேச மாட்டேன். அதனால் நான் என்ன பண்ணேன்னா இப்போல்லாம் ஜாலியாக ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன் ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன்னா, என்னோட அந்த கடந்த கால அழுத்தத்தெல்லாம் தொலைக்கிறதுக்கு வந்து ஊர் சுற்றுறது எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ தான் நான் நாய்களெல்லாம் பார்க்குறேன். இப்போ பார்த்தா நாய்கள் எல்லாமே தண்ணி இல்லாமல் இருக்காங்க, யாருக்குமே தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது கொஞ்சம் இதாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரொம்ப நாக்கு தள்ளி இறப்பு வாங்கி அப்படி இருக்காங்க. சரியான ஃபுட்டும் இருக்க மாட்டேங்க. எங்கே போனாலும் சரியான ஃபுட்டு இருக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு திரும்ப கவர்மெண்ட் வந்து நாய்களை வந்து கன்சிடர் பண்ணும். நமக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடிய உயிரினங்களை மட்டும்தான் நம்ம பாதுகாக்கணும்னு இல்லை, லாப நோக்கு இல்லாமல் தான் கவர்மெண்ட் வந்து சர்வீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து குரங்குகள் கூட தண்ணிக்கு ஒரு சில இடத்துல தண்ணி இருக்குது, ஒரு சில இடத்துல வெயில், குரங்குகள் கூட தண்ணிக்கு அலையிறாங்க. அதனால் இதை பற்றி குரங்குகள் பற்றி வனத்துறையினர் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேறு விஷயங்கள் எதுவும் இல்லை. சரியா? ஆமாம், இந்த கதையோட அடுத்தது வந்து அந்த வண்டி நடந்து போயிட்டுருக்கு. இந்த கதையோட அதான் முனியன் பற்றி சொன்னேன் இல்லை, அவங்க வந்து செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பால் பண்ணையில். பட் ஆனால் அவங்க கேட்டாங்க, அப்போ இது சரி பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் கூட சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். பட் அவங்க சரி பண்ணல. அதுக்காக அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் இப்போ எதுவுமே பர்சனலாக எடுத்துக்கல, ஏன்னா அந்த ஃபீல்லாம் எனக்கு தேவையாக இருக்குது. அதனால தான் இப்போ எங்கள் தம்பி கூட மூஞ்சி அடிச்சுட்டு போனான், பெரிய தம்பி, இன்னும் சேல்ரி போடல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஃபீல் எனக்கு தேவையாக இருந்தது. ஏன்னா அப்போ தான் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஓட முடியும். அப்போ தான் வந்து பயங்கர டிப்ரெஷன் இருந்துச்சுன்னா தான் என்னால் வந்து எதையுமே செய்ய முடியும் அப்படின்ட்டு நானே கொஞ்சம் நிறைய மொக்க வாங்குறேன். இப்போ சமீப காலங்களில் அந்த மொக்க வாங்குற ஃபீல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இது அவமானப்பட்டால் எப்படி இருக்கும், மொக்க வாங்கினா எப்படி இருக்கும், திட்டினாங்கன்னா எப்படி இருக்கும், லவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ஃபீல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு தாத்தா வந்து என்ன பண்ணார், நீ எப்படி உச்சா போவ, எப்படி கக்கா போவ அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தார். ஆனால் இதே கேள்வி நேற்று இன்னொரு தம்பிக்கிட்ட நான் கேட்டேன், எப்படிம்மா அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறேன்ட்டு. இப்போ இந்த தாத்தா வந்து என்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் இருந்ததில்ல, அதே ஃபீல் தான் அந்த தம்பிக்கும் இருந்திருக்கும், அவனுக்கும் அது மாதிரி தான் இருந்திருக்கும். நான் கேட்கும்போது அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். நான் ஆக்சுவலாக நான் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன், தப்பாக நினச்சி கேட்கல. அடுத்தது அவர் வேறு என்ன சொல்கிறாரு, உன் கால் எங்கே, கால் காணுமா அப்படிலாம் கேட்குறாரு. நான் பார்க்கும்போதெல்லாம் அவர் என் காலை கேட்குறாரு அந்த தாத்தா. சரி ஓகே நோ ப்ராப்ளம், வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த குட்டி பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் கேட்பாங்க, உன் கால் என்னாச்சு, ஏன் முட்டி போட்டுட்டு போகிற அப்படிலாம் கேட்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய கதையாக இருக்கும், அது ரொம்ப பெரிய கதை. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை விட நம்ம வந்து எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்னு கூட இருக்கும் சில சமயம்லாம். நான் கூட மூஞ்சிலாம் வெளியெல்லாம் காமிக்க மாட்டேன், முக்காடு போட்டுட்டு திரியணும்னு நினைப்பேன் நான் என் ஃபேஸை. அது எப்படின்னான்ட்டு ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து நான் வேலைக்கு போகும்போது எப்படி சொல்கிறது, நான் வேலைக்கு போகும்போது வந்து என்னோடய உதடை வந்து தொட்டு பார்க்க ஆசை அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிட்டார். ஆக்சுவலாக என்னென்னா அதுலேருந்து நான் என்ன பண்ணேன்னா மேக்கப் போடுறதெல்லாம் விட்டுட்டேன். சரி, நம்ம என்ன அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்துட்டு அது கொஞ்சம் எனக்கு அவர் ஏன் அந்த மாதிரி சொன்னார் அப்படி சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுலேருந்து நான் வந்து மேக்கப் போடுறது, நல்லா ட்ரெஸ் பண்ணுறது இதெல்லாம் விட்டுட்டேன். அப்படி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அப்புறமா சரி சரி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம மேக்கப் போடாமல் பொட்டு வைக்காமல் இருந்தோம்னா அடுத்தது காசி சார் வந்து என்ன, ஏன் இப்படி முண்டச்சி மாதிரி இருக்கு, அவன் மூஞ்சில் முழிச்சிட்டு போனால் ஏதாச்சும் காரியம் விடியுமா அப்படின்னாரு. சரி அவர் அப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ட்டு இந்த அப்போ தான் வந்து இந்த பொட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து இப்படி சுருக்குனா வந்து அந்த பொட்டு வந்து கீழே விழுந்துடும். ஃபஸ்ட்லாம் இப்படி சுருக்குனா விழுந்துடும். அப்போ பொட்டு இல்லாமல் போயிடும். அப்போ அவருக்கு என்னம்மா ஃபீல் ஆகுதோ தெரியல. சரி நான் வேலைக்கு போகிறேன், எதிரில் வரேன், போகிறேன் வரேன் அப்படின்னு அப்படிலாம் அவர் சொல்லி சொல்லி கடைசியில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவும் வந்து பேக்கில் பொட்டு வச்சுட்டே இருப்பேன். இந்த பொட்டு வைக்காமல் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு நினச்சிட்டு, அது வேறு நீதி செல்வன் சார் வேறு பயங்கரமாக கொஸ்டின்லாம் ரைஸ் பண்ணுவார். நீ கிறிஸ்டியனா, நீ ஹிந்துவா அப்படின்லாம் கேட்பார். ஸோ நான் வந்து எப்போ நான் கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்டில் தான் படித்தேன். அதனால் என்னை பார்த்தா கிறிஸ்டியன் மாதிரி தான் தெரியும். ஆனால் கிறிஸ்டியன் இல்லை நான், சரியா? நான் எந்த மதம்னு எனக்கே தெரியாது. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து சில விஷயங்கள்லாம் பிடிக்கும். நான் எல்லாரோடையும் பரவலாக எல்லார் கூடவும் இருந்தேன். எல்லார் கூடவும் இருந்தேன்னா எல்லார் கூடவுமே இருந்ததுனால அது எனக்கு பிடிச்சிருச்சு. அது அப்படியே பிடிச்சது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எல்லா கோயிலுக்குமே போவேன். சின்ன வயசுலேருந்தே கருமாரி அம்மன் கோயிலுக்கு போவேன், ஐயப்பன் கோயிலுக்கு போவேன். அங்கே வந்து சிவன் கோயில்லாம் இல்லை, துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போவேன். அப்புறம் சென்னி அம்மன் கோயிலுக்கு போவேன். இவன் நண்பர்கள் கூட சேர்ந்து போவேன். அப்புறமா ஷபினா ஃப்ரெண்டானதுனால நோன்பு கூட வச்சுருக்கேன். அது அது அந்த பழக்கம் எல்லாமே எந்த மதத்தையும் விட்டு வைத்ததில்லை அப்படிங்கிற மாதிரி. என்னன்னா இந்த புத்த பிக்குவாக தான் ஒன்றும் ஆகலை, அந்த பிக்குனியாக ஆகலை, புத்த பிக்குனியாக ஆகலை. அது மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அந்த துறவு வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணணும். கொஞ்ச நாள் அப்படி வாழணும்னு ஒரு ஆசை இருக்கும். சரி அதையும் நம்ம தான் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுமே, இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன, இப்போ தான் ஷெல்டர் போகிறத பற்றி பேசுனாங்க. ஷெல்டர் போகிறத பற்றி பேசுனாங்க. ஆனால் ஷெல்டர் போகிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லை. இங்கே இருக்கிற ஷீட்டை வந்து காலையில் டீ கொண்டு போயிடுவோம், ஓகே. ஆனால் அங்கே போய் திரும்பவும் போடுறதுக்கு இது இல்லை. அங்கே ஷெல்டர் எங்கே போடுவாங்கன்னு தெரியல. இங்கே ஒரு இடம் போடுவாங்களா, அங்கே ஒரு இடம் போடுவாங்களா, அது தெரியல எனக்கு. ஷெல்டர் போட்டு முடிச்சுட்டாங்கன்னா நாய்கள்லாம் அங்கே போயிடும். சரியான வெயில் காலத்தில் வந்து ஷெல்டர் கொண்டு போய் நாய்கள்லாம் அங்கே வெயிலில் தள்ளுற மாதிரி இருக்கும். நாய்களுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், உதவி வேணும். அவ்வளோதான், கதை பேசி முடிச்சாச்சா. இன்னும் கூட நிறைய வழியில் வந்து ஜெயக்குமார் பார்த்தேன். ஜெயக்குமார் பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறாரு இல்லை, அவர் இப்போல்லாம் வாங்க போங்கன்னு பேசுவேன். நானும் ஃபஸ்ட் டைம் அவங்கள வாடா போடா தான் பேசினேன். இப்போ கொஞ்சம் பயம் வந்துச்சு, அதனால் வாங்க போங்க அப்படி பேசுகிறேன். அப்புறம் அப்புறம் அவ்வளோதான். இனிமேல் எல்லாரையுமே வாங்க போங்கன்னு தான் சொல்லி பழக போகிறேன். வாங்க போங்க, வாங்க சார், போங்க சார், வாங்க மேடம், போங்க மேடம், சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச போகிறேன். கோமி கால் பண்ணுறா, நான் அப்புறமா பேசுகிறேன்.